எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் nethilimeanvaruval தான் செய்ய போகிறோம். அதுவும் வெளியே நல்லா மொறு மொறுப்பாக உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி. அதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்காக காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும், அதாவது பச்சரிசி மாவும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும், தேவையான அளவுக்கு உப்பும், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், அரை ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டும், அரை ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை விதை நீக்கி சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலையும் இந்த எலுமிச்சம்பழ சாறுலையுமே இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி முதல்ல ஒன்று போல் கலந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றியோ அப்படி இல்லைன்னா தெளிச்சு விட்டோ பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரேடியாக நிறையா ஊற்றிடாதீங்க. மசாலா வந்து ரொம்ப தண்ணி ஆயிட்டு அப்படின்னா அந்த மீன்களில் நம்மளுக்கு சரியாக ஒட்டி வராது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் கரெக்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த நெத்திலி மீனில் இந்த மசாலா எல்லாம் ராவுற மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்கிடலாம். நல்லா சாஃப்டாகவே கலந்து விட்டுக்கோங்க. மீன்கள்லாம் நம்மளுக்கு பிஞ்சு போயிடக்கூடாது, அதுக்காக தான். இப்போ எல்லாத்தையும் மசாலாவை ராவி வச்சாச்சு. இது அப்படியே ஒரு முப்பது நிமிஷம் ஊற விட்டுருங்க. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நல்லா ஒரு அட்டை திரும்பவும் கலந்து விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்தி எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் நம்ம ஒவ்வொரு மீன்களையாக சேர்த்துடலாம். முதல்ல தீ வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் கொண்டு வந்துருங்க. இந்த மீன் வந்து சீக்கிரமாகவே குக் ஆயிரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிறது மாதிரி ஆயிரும். முதல்ல கொஞ்ச நேரத்துக்கு அதை திருப்பி போடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னாலே நீங்கள் திருப்பி போட முடியல தானாகவே அழகாக திருப்பி போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த சைடும் திருப்பி போட்டு ரொம்ப நேரம் குக் பண்ணணுங்கிறது கிடையாது. அதுவும் சீக்கிரமே நம்மளுக்கு அழகாக குக் ஆகி வந்துடும். முதல்ல போடும் போச்சுல அந்த எண்ணெயினுடைய சலசலப்புக்கும் இந்த மீன் நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் உள்ள சலசலப்புக்கும் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், மீன்கள் எல்லாம் நல்லா சூப்பராக நம்மளுக்கு ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வெளியில் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும், உள்ளுக்குள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பொருட்களை பார்த்துருப்பீங்க, வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு தான் இந்த nethilimeanvaruval செஞ்சுருக்கிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரச சாதம், பருப்பு சாதத்துக்கெலாம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் nethilimeanvaruval இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.